நிறைய பேசணும் இந்த படத்தில் அப்படின்ட்டு நான் ப்ரிப்பேர்லாம் பண்ணி வச்சுருந்தேன் ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் இடையில் ஒரு படப்பிடிப்பு நடுவில் அனுமதி வாங்க வேண்டிய வர வேண்டிய சூழ்நிலை ஆகிடுச்சு ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது நான் எட்டு மணிக்கு வந்துடுவேன்னு சொன்னேன் அன்னைக்கு ஷார்ட் ரெடியாக இருக்கும் போனோன்னே போய் உள்ளே நடிக்கிற கேமராக்குள்ள இந்த படத்தில் எனக்கு என்னோடய கதாபாத்திரம் வந்து நான் ஹீரோவோட தாய்மாவை நான் நடிச்சிருக்கேன் படத்துக்குள்ளே ரொம்ப முக்கியமான கதாபாத்திரம் அப்புறம் இந்த கதை இயக்குனர் சக்திகள் வந்து எனக்கு அவர் படம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே தெரியும் ஒரு படம் வந்து ஆக்சுவலாக டிஸ்ட்ரிபியூஷனுக்கு ஒர்க் பண்ணிட்டுருந்தார் அப்போது இருந்து எனக்கு அவர் தெரியும் அதனால் எல்லா படத்துலையுமே கூப்பிடாரு பயணிகள் கவனிக்க முடியும் ஒரு ஒரு ரோல் கூப்பிட்ருந்தார் அப்போது வந்து சூழ்நிலையினால் அதை பண்ண முடியல இதில் வந்து முக்கியமான ஒரு ரோல் அவரோட ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி இந்த கண்டென்ட்டுக்குள்ளே இருக்கிறது எனக்கு நிறைய ரிலேட் பண்ணிக்க முடியாது நிறைய சம்பவம் இருக்குது அதெல்லாம் வெளியில் சொல்லலாமா இல்லையான்னு ரொம்ப நாள் ஒரு யோசனை ஏன்னா இது மிஸ்கின் சார் பேசும்போது நிறையா கொஞ்சம் இது மனிதர்கள் அப்படிலாம் மாற்றி பேச வேண்டிய சூழ்நிலை இருக்குது ஏன்னா நமக்கு அந்த டைம் வந்து கரெக்டாக இல்லையான்னு ஒன்றும் புரியல இது வழியில் மைக்கில் பேசலாமான்னு அது தெரில அப்புறம் அவர் சொன்னதுக்கப்புறம் எனக்கு என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை சொல்லிடலாம்னு நான் பண்ணேன் நாங்கள் எப்படியும் மாட்டேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மாட்டேங்கிறோம் அப்படின்ட்டு தான் ஏன்னா அவருக்கு நடந்த மாதிரி என் வாழ்க்கையில் நடந்தால் சின்ன பையன் எங்கள் ஊரில் ஒரு நாய் இருந்தது எனக்கு அப்படி சொல்லி தான் பழக்கம் ஆனால் அதுக்கு ஒரு பேர் வச்சுருந்தோம் கருப்பு அது பேர் அது அது ஃபுல் பிளாக் கலர் இருட்டில்லாம் இருந்தால் தெரியவே தெரியாது அது வந்து எங்கள் பெரியப்பா வீட்டில் இருந்துச்சு எங்கள் அப்பாவுக்கு வந்து நாய் வளர்க்குறது பிடிக்காது ஏன்னா அது வந்து ஒரு நாள் என்றைக்காக இருந்தாலும் ஒரு நாள் நம்ம நம்ம இருக்கும்போதே அது நம்மகிட்ட விட்டு பிரிஞ்சு போவோம் அதனால் அந்த அந்த சோகத்தில் நம்மளால் தாங்க முடியாதுன்ட்டு அவர் வந்து அது மேலே விருப்பப்பட மாட்டார் நாய் வளர்க்குறது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் நாய் வளர்க்குறாங்க எனக்கு நாய் வந்து பர்சனலாக பிடிக்கும் அப்போ இது எங்கள் எங்கள் பெரியப்பா எங்கள் ஊரில் ஒரு முறையில் பெரியப்பா இருக்கிற வீட்டில் இருக்கிறனா அது வந்து அது என்னமோ தெரியல என் மேலே பயங்கரமான பாசம் நல்லா வளர்ந்து வச்சுக்கிட்டு ஒரு பத்து வயசுக்கு மேலே இருக்கும் அது நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு இதில் பருவத்தில் இருக்கும்போது அதே மாதிரி அதுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு இப்போ என்ன அது வேறு யாருமே அது நெருங்கவே முடியல கிட்டத்தட்ட ஊரில் ஒரு பத்து பதிமூணு பேரை கிடைச்சிச்சு இப்போ ஒட்டு மொத்த ஊரும் அந்த நாய்க்கு எதிராக திரண்டு நிற்கிது இந்த நாயை கொண்டே ஆகணும் அப்படின்ட்டு இப்போ என்னென்னா அவங்க வீட்டில் இருக்கிறவங்க கூட அந்த நாயை நெருங்க முடியல ஏன்னா கடிக்க வருது யார் போனாலும் கடிக்க வருது இப்போது அவங்க வீட்டில் ஒப்புதல் வாங்கினாங்க சரி இதை நாங்கள் வந்து க என்ன சொல்கிறது மக்களுக்காக பத்தட்டுக்காக இதை கொள்ள போகிறோம் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டாங்க ஏன்னா அப்போல்லாம் வேறு இந்த மாதிரி ஊசி போட்டு அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அப்போல்லாம் இல்லை எங்கள் ஊரில் கிராமத்துலலாம் அந்த வசதியெலாம் இல்லை நான் ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வயசில் இருக்கும்போது அப்போது என்னை மட்டும் அது கடிக்கவே இல்லை என்ன மட்டும் அது ஃப்ரெண்ட்லியாகவே வச்சுருக்கேன் எனக்கு அது புரியவே இல்லை இப்போ என்னென்னா மொத்த ஊரில் சேர்ந்துக்கிட்டு என் மேலே ஒரு கோரிக்கை வைக்கிது கோரிக்கைன்ற ஒரு நிர்பந்தம் நாங்கள் வந்து ஒரு எலி பாசாங்கத்தை வந்து தருவோம் அது நீ கொடுத்தா தான் சாப்பிடும் அதனால் நீ தான் கொடுக்கணுன்ட்டாங்க இப்போ வந்து இட்லியில் வெட்டி அதுக்குள்ளே வச்சு எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு பயமாக பயமாக பதற்றமாக இருக்குது நான் தான் கொடுத்த ஆகணும் ஏன்னா வேறு யாரும் கிட்ட போக முடியாது நான் வந்து வேறு வழியே இல்லை கொடுத்துட்டேன் அது அது ஒரு பெரிய ஊர் மூட்டமாக சேர்ந்து ஒரு ஒரு கலவரம் ரேஞ்சுக்கு செயல்படுறாங்க எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருக்காங்க அப்புறம் வந்து மாடு குடிக்கிறதுக்காக வச்சுருக்கிற தண்ணியில் இது தண்ணியெல்லாம் வந்து மூடி போட்டு மூடுறாங்க ஒரு பரபரப்பாக எங்குது இது ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஃபுல்லாக அலர்ட் ஆகுது ஊரே எனக்கு இது ஏன்னு தெரியாது அப்புறம் தான் சொன்னாங்க இந்த இலிவாசம் சாப்பிட்டுருச்சுன்னா தண்ணியை குடிச்சா பிழைச்சிக்குமா அதனால் தண்ணி குடிக்க விடாமல் இருக்குது ஊருக்குள்ளே எங்கெல்லாம் பொதுவான இடத்துல தண்ணி திறந்துருக்கு எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி இப்போ அல்லாட்டை கையில் கட்டை விட அங்கே எல்லாம் நிற்கிறாங்க இப்போ இது எதார்த்தமாக என்ன பார்க்க வருது இப்போ இந்த இட்லி நான் கொடுக்க வச்சு கொடுத்துட்டாங்க நான் கொடுக்கணும் வேறு இல்லை கொடுத்துட்டேன் சாப்பிட்டுருச்சு இப்போ என்னென்னா இவங்க எல்லா இடத்துலையும் நிற்கிறாங்க அது இங்கேயும் போக முடியாது அது சாப்பிட்டுட்டு என்ன ஒரு பாகப்பற பார்த்துருச்சு என்னால் அதை அதை கடக்கவே முடியல நான் கொஞ்சம் எமோஷன் நல்ல வேறு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாருத்தையும் ஏமாற்றி தப்பிச்சு ஓடிட்டான் ஊருக்கு வெளியில் ஊற்றுன்னு ஒரு குட்டை இருக்கும் அந்த குட்டையில் போய் தண்ணி குடிச்சிட்டான் தப்பிச்சிட்டான் இப்போது ஆனாலும் ஊர் இதுக்கு எதிராகவே தான் நிற்கிது ஆனால் எனக்கு என்னென்னா நல்ல வேலை என் கையால் அது சாகலை அப்படி திரும்பவும் அந்த ஆப்ளிகேஷன்லேயே வந்தாங்க நீங்களும் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டிலலாம் வேறு என்னை திட்டினாங்க அது எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா எனக்கு தெரியாது இது தண்ணி குடிச்சா பிழைச்சிக்கொன்றது இதெல்லாம் இவ்வளோ திட்டம் நீ கொண்டு போய் வச்சுருக்காங்கன்னா எனக்கு தெரியாது அவங்க கொடுக்க சொன்னாங்க தான் கொடு கொடுத்த ஆகணுன்ற இடத்துல வந்ததுனால நான் கொடுத்துட்டேன் அப்படி சத்தம் போட்டாங்க இனிமேல் அந்த பண்ணக்கூடாது அது பெரிய பாவம் அப்படி சொன்னாங்க நான் பண்ணலை அப்புறம் இந்த ஒட்டுமொத்த ஊரும் ஒன்று திரண்டு எப்படிலாம் முடியுமோ அப்படிலாம் ஒரு திட்டமிட்டு அதை பிடிச்சி கடைசியில் தூக்கில் ஏற்றுனாங்க ஊரில் வந்து மாட்டு வண்டியில் தூக்க ஏற்று தூக்கில் ஏற்றுவாங்க அதை கூட எனக்கு விளக்கமாக சொல்கிறதுக்கு பதட்டமாக தான் இருக்குது சாதாரணமாக மாட்டு வண்டியில் சுருங்க போட்டு கட்டி வச்சுருவாங்க அந்த மூக்கால்லாம் அந்த மாடு இடத்துல கட்டி வச்சுருவாங்க அப்புறமா பின்பக்கமாக இருந்த வண்டியை வாரிடுவாங்க அந்த மூக்கால் அப்படி தூக்கிறோம் அது துடி துடித்து செத்துடும் இப்போ என்னென்னா ஊருக்கு எல்லா மக்களையும் காப்பாற்றிட்டோம் வெறும் வெறி நாய் கடையிலேருந்து எல்லோரும் காப்பாற்றணுன்னு ஒன்று இருக்குது ஆனால் இந்த நாய் செத்துருச்சு இந்த சூழ்நிலையில் யார் போக்க நிற்கிறதுன்றது எனக்கு அப்போ அப்போவே தெரியல எனக்கு அது மாதிரி இந்த படத்துக்குள்ளே ஒரு பதட்டம் நான் நடித்த போதுக்குலாம் பெருசாக அதுக்குள்ளே எனக்கு கதை தெரியும் எனக்கு தான் விஷுவல் நான் படம் ஃபுல்லாக பார்த்துட்டேன் அப்புறம் பார்த்தோன்னே எனக்கு அந்த பதட்டம் அதுக்குள்ளே தொட்டிருச்சு எனக்கு அது மாதிரி நிறைய பேருக்கு அனுபவம் இருக்குன்னு நினைக்கிறேன் இன்னும் நிறையா பேசணும் நாங்கள் அப்புறம் ரொம்ப சீரியஸாக போய்ட்டு கேரளாவில் ஷூட்டிங்லாம் நடக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும் வெளியில் அதாவது ஷூட் முடித்ததுக்கப்புறம் அப்புறம் ஹோட்டல் ரூம்லாம் வந்துட்டு ஒரு நாள் வந்து எல்லோரும் கதவை சாத்திட்டு பிரியாணி பண்ணோம் வேறு ஒன்றும் இல்லை ஏன்னா ஒரு பத்து பஞ்சு நாள் ஆச்சு நமக்கு கொஞ்சம் கூட சாப்பாட்டு பிரியாது நான் எப்போ என் வண்டியில் கிச்சனில் வந்து கிச்சன் வந்து காரில் டிக்கியில் இருக்கும் ஒரு எல்லாமே ஒரு மினிமைஸாக அப்படி வச்சுருப்பேன் ஆனால் ஒரு குக்கர் மட்டும் பெருசாக இருக்கும் ஒரு பத்து பேர் வந்தால் சேர்ந்து சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரியான ஒரு குக்கரை அந்த ஹோட்டல்காரங்களுக்கே தெரியாமல் கடத்தி கொண்டு போய் உள்ளே வச்சு கதவை சேர்த்துட்டு முள்ளு பிரியாணி உள்ள வச்சு செஞ்சோம் செஞ்சுட்டு திருப்பத்தியாக அன்னைக்கு நைட்டு சாப்பிட்டோம் ஸோ அந்த மாதிரியான நிறைய அனுபவம் இருக்குது படத்துக்குள்ளே இப்போ வேலை செய்யும்போது இருந்த அனுபவம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இன்னும் நிறையா பேசுகிறதுக்கு இருந்துச்சு ஆனாலும் எனக்கு டைம் இல்லை